Hi friends, உங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஒரு சலவை தொழிலாளி கிட்ட ஒரு நாயும் ஒரு கழுதையும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த சலவை தொழிலாளி ரொம்ப சோர்ந்து போய் அவர் தூங்கிட்டு இருந்தாரு. அப்ப ராத்திரி இரவு நேரத்துல ஒரு திருடன் வந்தான். திருடன் வந்த உடனே இந்த குலைத்து சலவை தொழிலாளியை எழுப்பி விட வேண்டிய அந்த நாய் என்ன செஞ்சுச்சு, அமைதியா இருந்துச்சு. இந்த இவர் எனக்கு என்ன ஒழுங்காவே சாப்பாடே போடுறது கிடையாது, எதுக்கு நான் இவரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் குரைக்காம அமைதியா இருந்துச்சு. இதை பார்த்தா கழுதை, ஐயோ நம்ம எஜமான நம்ம எழுப்பி விடணும்னு சொல்லிட்டு அந்த தன்னுடைய தொண்டையில சத்தமா கத்துச்சு. கத்துன உடனே பயந்து போய் இந்த திருடன் என்ன செஞ்சுட்டான், ஓடி போயிட்டான். ஓடி போயிட்டு இந்த சலவை தொழிலாளிக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அவர் எழுந்து இந்த கழுதைய தூக்கத்தை கெடுக்குது இந்த கழுதைன்னு சொல்லிட்டு தலையிலேயே ஒண்ணு நல்லா வச்சார். உடனே இந்த கழுதைக்கு ரொம்ப சோர்வாயிடுச்சு. ச்சே, நம்ம நல்லதுதான் செய்யணும்னு நினைச்சோம், ஆனா இவர் புரிஞ்சுக்காம நம்மளை வந்து தலையிலேயே அடிச்சுட்டாரேன்னு சொல்லி ரொம்ப சோகமா இருந்தாலும் அது மனசுக்குள்ள, ச்சே எனக்கு அதிகமாக என்னை நேசிக்கிற எஜமா என்னை வந்து அவரு நல்லா பாத்துக்கிறாரு, அவருக்கு நான் நன்றியா இருக்கணும், பரவாயில்ல அவர் புரியாம தெரியாம தானே செய்யறாருன்னு சொல்லி சந்தோஷமா தன்னுடைய இருதயத்தை மாத்திக்கிச்சான். ஆம் பிரியமானவர்களே, கலாத்தியர் 6:9 பாக்குறோம், நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. அப்படி நீங்க சோர்ந்து போகாம நீங்க இருந்தீங்கன்னா ஏற்ற காலத்துல உங்களுடைய பலனை அறுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நாம செய்கிற நல்லதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். மற்றவங்க புரிஞ்சு கொள்ளனாலும் பரவாயில்ல, அதுக்கேற்ற பலன் நம்மளுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்மை காண்கிற ஒருவர் உண்டு. நம்முடைய செய்கை நல்லதுக்கும் நம்ம செய்யற தீயதுக்கும் ஏற்ற பலன் நம்மோடு கூட வருகிறது. சோர்ந்து போகாதீங்க, நல்லது தானே செய்றீங்க, தொடர்ந்து செய்யுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளாக அவருடைய அன்பை வெளிப்படுத்துங்க. நன்மை செய்து கொண்டே இருங்க. முடிவு பரியந்தம் ஆண்டவர் நமக்கு உண்மையா செம்மையாய் நாம ஜீவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமென். God bless you all.